ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்புங்க. இது பார்த்தீங்கன்னா ஈஸியாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இப்போங்க தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தட்டைப்பயிர் எடுத்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா காராமணின்னு சொல்லுவாங்க, தட்டைப்பயிர்னு சொல்லலாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுத்து கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு எடுத்துருக்கேங்க, பச்சை கத்திரிக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தட்டைப்பயிர் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இது நம்ம குக்கரில் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்து குழம்பு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இப்போ வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அப்புறம் நம்ம நல்லா கழுவிக்கலாம். இப்போங்க தட்டைப்பயிரை மீடியம் தீ வச்சு அப்படியே வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க தட்டைப்பயிறு நல்லா வறுத்து விட்டாச்சு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு நல்லா அந்த தட்டைப்பயிறு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3-4 டைம் நல்லா கழுவிட்டு தட்டைப்பயிறு மூழ்கிற அளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு அதிலே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு 6 விசில் விட்டுக்கலாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு வேகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு பார்த்தீங்கன்னா மசாலா ரெடி பண்ணிடலாங்க. இதை தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போங்க மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் முடிச்சு வச்சுருக்கேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்புக்கு சின்ன வெங்காயம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நம்ம நல்லா சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா சவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா சவந்து வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி பழம் எடுத்து நான் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். சின்ன தக்காளி பழமாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ பாருங்கள் தக்காளி பழம் நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்து கலந்து விட்டு இப்போ கலந்து விட்டாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கிக்கட்டும். இப்போ பாருங்கள் தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச மசாலா பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்து நம்ம குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஆயில் பார்த்தீங்கன்னா சூடாகிடுச்சு. இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் அளவுக்கு. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா சவந்துக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா அப்படியே வதங்கிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா சவந்துருச்சு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம இதோட கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோடவே கட் பண்ணி தண்ணியில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவை போட்டு வச்சுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம அப்படியே இதோட சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா கத்திரிக்காய் எண்ணெயிலே வதக்குதோ குழம்பு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் தீ வச்சு அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போங்க கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு, உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோடவே நம்ம மசாலா பொடிங்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன், சீரகத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவு, அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போ தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிரை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே சேர்த்துக்கலாம், தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் இதோட சேர்த்துக்கலாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தட்டைப்பயிர் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தோம் கொஞ்சமாக. இப்போ குழம்புக்கு தகுந்த அளவுக்கு பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சு நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போங்க குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துவிட்டு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சிடலாங்க. மீடியம் தீ வச்சு நம்ம அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக எண்ணெய் விட்டு நல்லா பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான சூப்பரான தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.